ஏர் இந்தியா விமான விபத்தை அடுத்து இதற்கு முன்பாக ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த பலர் தங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் பலவற்றை இணையத்தில் பகிர்ந்து வருகிறார்கள். அப்படியான ஓரிரு அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். கடந்த செப்டம்பர் மாதம் டெல்லியிலிருந்து லண்டன் செல்வதற்காக ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்தோம். அப்போதே முடிவு செய்துவிட்டோம், இனி ஒருபோதும் ஏர் இந்தியாவில் பயணிக்கக்கூடாது என. அதில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் அப்படி. என்றாவது அதையெல்லாம் எழுத வேண்டும் என நினைத்திருந்தேன். இன்று அகமதாபாத் விபத்தையொட்டி அந்த கசப்பெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. சென்னை டு டெல்லி சென்று அங்கிருந்து லண்டனுக்கு கனெக்டிங் ஃப்ளைட். நள்ளிரவு ஒரு மணிக்கு டெல்லி சென்று விட்டோம். Bag check in, security check, immigration process, உள்ளே சென்று குட்டி தூக்கம் என எல்லாம் முடிந்து விமானத்தில் ஏறி அமர்ந்து விட்டோம். சுற்றி சின்னஞ்சிறு குழந்தைகள், வயதானவர்கள், மத்திய வயதினர் என எல்லோரும் இருந்தனர். அதிகாலை ஐந்து மணிக்கு விமானம் புறப்பட்டிருக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரம் கடந்தும் விமானம் புறப்படவில்லை. சுமார் இரண்டு மணி நேரம் விமானத்துக்குள்ளேயே அமர்ந்திருந்தோம். கடைசியில் ஆளுக்கு ஒரு குட்டே பிஸ்கட் கொடுத்துவிட்டு தொழில்நுட்ப கோளாறு, விமானம் புறப்பட தாமதமாகும், அதுவரை கீழிறங்கி காத்திருங்கள் என்றார்கள். இரவு சரியான உறக்கமில்லை. வேறு வழியின்றி கீழிறங்கி வந்தால் மீண்டும் பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்க சொன்னார்கள். ஏ ஷூவை கலற்றி, பெல்ட்டை கலற்றி, செக்யூரிட்டி செக் என பைகளோடு ஓரிரண்டு கிலோமீட்டர் நடைகடந்து விமானத்தில் ஏறும் வரை மீண்டும் காத்திருப்பு. நாங்களாவது பரவாயில்லை, குழந்தைகளையும் அவர்களோடு தன்னந்தனியாய் வந்திருந்தவர்களுக்கும் இன்னும் பாவம். காலை ஐந்து மணிக்கு கிளம்ப வேண்டிய விமானம் பத்து மணிக்கு புறப்பட்டது. ஐந்து மணி நேர வித்தியாசத்தில் லண்டன் நேரப்படி மதியம் ரெண்டு மணிக்கு போய் சேர வேண்டிய நாங்கள் மாலை ஏழு மணிக்கு தான் போய் சேர்ந்தோம். இத்தனைக்கும் மதியம் லண்டனில் ஒரு திட்டமும் இருந்தது, அதுவும் கொலாப்ஸ். அது கூட பரவாயில்லை, இனிதான் ஹைலைட்டே. இறங்கி லக்கேஜுக்கான கன்வேயர் பெல்ட்டில் சுற்றி சுற்றி கண்ணோட்டமிட்டும் என்னுடைய லக்கேஜ் வந்து சேரவில்லை. இறுதியில் விசாரித்த போது ஏர் இந்தியா டெல்லியிலேயே எனது உள்பட உடன் பயணித்த மூவரின் பைகளை விட்டுவிட்டு வந்திருக்கிறது. இதுதான் கடைசி விமானம், அடுத்த விமானத்தில் அனுப்புவார்கள், வந்து சேர இரண்டு மூன்று நாட்கள் ஆகும் என்றார்கள். புகார் எழுதி கொடுங்கள் என்றார். மேலே இடி விழுந்தது போல் இருந்தது. என் ஹேண்ட் லக்கேஜ் தவிர கையில் வேறு எதுவும் இல்லை. உடைகள் உட்பட அனைத்தும் இருக்கும் லக்கேஜ் டெல்லியிலேயே யாரும் இல்லாமல் காத்திருக்கிறது. அவர்கள் சொன்ன காரணம்தான் இன்னும் பெரிய ஹைலைட். மூணு பேரின் லக்கேஜுகளை ஏற்ற நேரம் போதவில்லையாம். இத்தனைக்கும் எங்கள் விமானம் ஐந்து மணி நேரம் தாமதமாகத்தான் புறப்பட்டது. என்னதான் செய்வார்கள் தெரியவில்லை. சரியென ரியாலிட்டியை ஏற்றுக்கொண்டு இவையெல்லாம் உற்சாகத்தை கெடுத்துவிடக்கூடாது என உள்ளுக்குள் சொல்லிக்கொண்டேன்.
ஏழரை மணிக்கு ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு லண்டன் மாநகரை அடைந்தோம். ஏர் பிஎன்பி அறைக்கு சென்று கைவசம் இருக்கும் லக்கேஜ்களை அங்கு வைத்துவிட்டு பிரபலமான சோஹோ பகுதிக்கு சென்றோம். அதற்குள் இருட்டி இருந்தது. அங்கு மூன்று நாட்களுக்கு தேவையான உடை எல்லாவற்றையும் வாங்கினோம். தண்ட செலவு. இரண்டு நாட்கள் கழித்து நாங்கள் தங்கியிருந்த அறைக்கே டெலிவரி செய்தார்கள். டெலிவரி நேரம் சரியாக சொல்லாததால் அன்றைய தினம் திட்டங்களை கேன்சல் செய்துவிட்டு அறைக்கு பக்கத்திலேயே ஒரு பகுதிக்கு சென்று கூப்பிடு தொலைவில் டெலிவரிக்காக காத்திருந்து வாங்கினோம். இப்படி ஏர் இந்தியாவை நம்பி போனதால் ஏகப்பட்ட திட்டங்களை மாற்ற வேண்டியிருந்தது. மற்றொருவர் எழுதியிருக்கிறார், விமான பயணம் என்பது சற்று ஆபத்தான ஒன்றுதான். அடிக்கடி தொழில்முறை பயணமாக விமானத்தில் பயணிக்க வேண்டியிருப்பதால் பெரும்பாலும் நான் தவிர்க்க நினைக்கும் விமானம் ஏர் இந்தியா தான். இதுவரை மூன்று முறை தான் பயணித்திருக்கிறேன். இரண்டு வாரங்களுக்கு முன் லண்டனில் இருந்து டெல்லி செல்ல ஏர் இந்தியாவில் சென்றேன். விமானம் ஒரு மணி நேரம் தாமதமாகத்தான் கிளம்பியது. கேட்டால் முறையான பதில் இல்லை. கடந்த ஆண்டு சுவிஸிலிருந்து டெல்லி செல்லும் போது கழிவறை படுமோசம். நடுவானில் பறக்கும்போது சரியான ஆட்டம். எல்லோரும் பயந்து அலறி துடித்தார்கள். அலட்சியமான ஏர்லைன். எனக்கு தெரிந்த விமானம் புறப்பட்ட குறுகிய நேரத்தில் விபத்தெல்லாம் நிச்சயமாக விமானியின் கவனக்குறைவு என்றெல்லாம் சொல்ல முடியாது. மரணித்த மனிதர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். இப்படி எண்ணற்றோர் தங்களுடைய மனக்குமரல்களை, தங்களுக்கு ஏர் இந்தியாவிடம் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை இணையத்தில் எழுதி வருகிறார்கள். அதுபோன்று அன்பர்களும் விமான பயணத்தில் தங்களுக்கு நேர்ந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிற போது அத்துறை சார்ந்தோர் தங்களை சரி செய்து கொள்வதற்கான ஓர் வாய்ப்பாய் அமையும். ஹரி ஓம் மகா காளி.